வந்து ஜல்லிக்கட்டு வந்து ஒரு பெரிய கிரவுண்ட்ல நடக்குது.
ம்.
இந்த பக்கம் ஒரு பத்தாயிரம் கேமரா இருக்குது, அந்த பக்கம் ஒரு பத்தாயிரம் கேமரா இருக்குது. எல்லாரும் வந்து ஜூம் பண்ணி வந்து பாக்குறாங்க.
ம், அப்படி நடத்தணும். அப்படி நடக்கும்போது இந்த சைடு இருக்க டீம் வந்து விஜய் மல்லையா எடுத்துக்கணும், அந்த சைடு இருக்க டீம் இன்னொருத்தருக்கு அம்பானி யாருன்னா ஒருத்தர் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துட்டு ஏதாவது ஒரு டிவி சேனல் மொத்தத்துக்கு ரைட்ஸ் வாங்கி இதையும் ஒரு பெரிய கார்பரேட் கேமா மாத்திட்டோம்னா இது ஒரு வருஷத்துக்கு நாலு கூட நடத்த விடுவீங்க.
அது மட்டும் இல்லாம நாலஞ்சு சேர்கள் ஆடணும்.
ம்
அது மட்டும் இல்லாம கொம்புல ஒரு கம்பெனியோட பேர் வரணும், இந்த கொம்புல ஒரு கம்பெனியோட பேர் வரணும், ஜெர்சி வந்து ஒரு கம்பெனியோட டிஷர்ட் வந்து போட்டுக்கணும்.
அசோசியேட் ஸ்பான்சர் அப்படின்னு சொல்லிட்டு காளையோட வால்லே ஏதாவது ஒரு கம்பெனி லோகோ கட்டி விட்டுருங்க. இப்படிலாம் கட்டிட்டு எப்படி வேணா இஷ்டத்துக்கு நடத்தலாம். காளைக்கு என்ன வேணா ஆனா பரவாயில்ல, இவ்வளோ இதுல வருமானம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு கார்பரேட் கேமா மாத்திட்டா நீங்க நடத்த விடுவீங்க.
அப்ப ஒரு பணக்கார விளையாட்டுனா மட்டும் எங்க இந்தியால வந்து நடத்துறதுக்கு அனுமதி இருக்குது. இப்ப கிரிக்கெட் வந்து பார்த்தோன்னா பதினாறாயிரம் லிட்டர் தண்ணி யூஸ் பண்றாங்களாம் பாம்பேல. சோ அது வந்து நடத்த வேணாம் அப்படின்னு சொல்லும் போது அது இருக்குன்னு பரவாயில்ல, பதினாறு லிட்டர் தானே வாங்கி போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு பாம்பேல மேட்ச் நடத்துனாங்க.
நாங்க தண்ணியை கொண்டு வர வேற இடத்துல இருந்தா கூட மேட்சுக்காக உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு நடத்திடுவீங்க. ஆனா இங்க என்ன பிரச்சனை வரும்?
ஆஹ் அதே மட்டும் பாத்தீங்கன்னா மேட்ச்லயே வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கால இருக்கிற பிளேயர் எல்லாம் வந்து விளையாடக்கூடாது, அங்க எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கும் போது சென்னையில ஸ்ரீலங்கா பிளேயரை வச்சு மேட்சஸ் எல்லாம் நடத்துனீங்க. சோ இந்தியால வந்து பாலிடிக்ஸ் பிரச்சனையா இருக்குது, எலெக்ஷன் டைம்ல மேட்ச் வேணாம்னா சவுத் ஆப்பிரிக்கால போய் நடத்துனீங்க. ஆனா எங்க ஊர்ல எங்களுடைய மேட்சை நாங்க நடத்தணும் அப்படின்னா இவ்வளவு பிரச்சனை இல்ல.
கட்சிக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா சிறை நிரப்பு போராட்டம்னுவீங்க. உடனே அடுத்த நாளே வந்து பாப்பீங்க. லெட்டருக்குள்ள போட மாட்டீங்க. ஸ்ட்ரைட்டா எங்க பிரச்சனையும் நேரா சென்டர்ல நான் போய் பேசணும், பிளைட் பிடிச்சி போயிடுவீங்க. இங்க நாலு நாளா அவன் சோறு தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டு எங்களோட அடையாளத்துக்காக, எங்களோட உரிமைக்காக, எங்களோட தமிழ் இனத்தை காப்பாத்தணுன்றதுக்காக போறான்னா பாப்போம்பா, will update you tomorrow. இன்னமும் கார்பரேட் ஆபீஸ்ல மெயில் போடுற மாதிரி get back to you soon அப்படின்ற ஃபீல் உட்கார்ந்து இருக்கீங்க.
இது தொடக்கம், இன்னும் தொடரும்.